Hi friends, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா வந்து உரிம்பிரா வைல்டு பார்க் தான் பார்க்க போகிறோம். இந்த உரிம்பிரா வைல்டு பார்க் வந்து அடிலைட் என்ற சிட்டியில் வந்து சவுத் ஆஸ்திரேலியா என்ற ஸ்டேட்டில் வந்து இருக்கிறது. இந்த பார்க்கில் வந்து சுமார் எழுபதுக்கு மேலே உயிரினங்கள் இருக்கின்றன. நம்ம வந்து அங்கே வந்து என்னென்னலாம் பார்க்கலாம்னா வந்து கங்காரு, மலைப்பாம்பு, மயில், அப்புறம் வந்து கோலா, ஈமு கோழி, அப்புறம் வந்து எலிகள், அப்புறம் பல்லிகள், அப்புறம் வந்து கிளிகள், அது போல் பல வகையான உயிரினங்கள் நம்மளால் அங்கே பார்க்க முடியும். ரொம்ப பீ ரொம்ப மக்கள்கள் அந்த இடத்துக்கு வந்து வராங்க. வேர்ல்டு வைடாக வந்து அதை விசிட் பண்ணுறதுக்கு வராங்க. ஏன்னா வந்து இந்த உரிம்பிரா வைல்டு பார்க் வந்து இது வந்து ஒரு one of the most famous zoo zoo in the Adelaide. அதனால தான் வந்து எல்லாருமே அங்கே வராங்க. நான் இந்த வீடியோவை பற்றி பெரிய ஃபுல் லிங்க்கு வந்து நான் என் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை வந்து நீங்கள் எல்லாரும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்புறம் வந்து என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களை சேரும். Thank you.